தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் இன்று முதல் 4 நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சென்னையில் இருந்து வழக்கமாக இயக்கப்படும் 2092 பேருந்துகளுடன் 760 சிறப்பு பேருந்துகளும் பல்வேறு இடங்களில் இருந்து 565 பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. இதனிடையே தீபாவளிக்காக சொந்த ஊர்களுக்கு செல்ல அரசு பேருந்துகளில் 1,26,500 பேர் முன்பதிவு செய்துள்ளனர். தமிழகத்தில் தீபாவளியன்று பட்டாசு வெடிக்க காலை மற்றும் இரவு நேர கட்டுப்பாடு தமிழ்நாட்டில் மட்டுமே விதிக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைத்தளங்களில் பரவி வரும் தகவல் முற்றிலும் தவறானது என தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் கூறியுள்ளது. அந்த பதிவில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அரசு 2018ஆம் ஆண்டில் இருந்து தீபாவளி பண்டிகையன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரையும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும் மட்டுமே ஒலி எழுப்பும் பட்டாசுகளை வெடிப்பதற்கு நேரம் நிர்ணயம் செய்து அனுமதி வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு நாடு முழுவதுக்கும் பொருந்தக்கூடியது என்றும் தமிழ்நாட்டில் மட்டுமே இப்படி கால நிர்ணயம் செய்வதாக வதந்தி பரப்பி வருவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் ஆர். நல்லக்கண்ணு மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 1.5 மாத சிகிச்சைக்கு பிறகு கடந்த வாரம் வீடு திரும்பிய நிலையில் இன்று காலை நல்லகண்ணு மூச்சு திணறல் ஏற்பட்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு கருதி குற்றாலம் மெயின் அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஐந்தருவி மெயின் அருவியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று முன்தினம் வெள்ளப்பெருக்கு காரணமாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று தண்ணீர் சீராக விழுந்ததால் குளிக்க அனுமதிக்கப்பட்டது. இந்த நிலையில் கனமழை காரணமாக அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் மீண்டும் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நாடுகள் இடையே ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்கும் வகையில் 48 மணி நேர சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் ஆப்கானிஸ்தானின் தாலிபான் மற்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு படை வீரர்கள் அடிக்கடி மோதிக்கொள்ளும் சம்பவம் அதிகரித்துள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் நேற்று காலை இரு நாடுகளுக்கும் இடையே மீண்டும் மோதல் வெடித்தது. அதில் ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் ட்ரோன்கள் மூலம் எல்லையில் உள்ள பாகிஸ்தான் ராணுவத்தின் புறக்காவல் நிலையத்தை தகர்த்தனர். அதேபோல பாகிஸ்தான் ராணுவமும் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்நிலையில் பதற்றம் தணிக்கும் வகையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே 48 மணி நேர சண்டை நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. மெக்சிகோவில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி ஒரே நாளில் 64 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் தொடர் மழையில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 130ஆக உயர்ந்துள்ளது. வட அமெரிக்க நாடான மெக்சிகோவில் கடந்த 12ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை அங்கு உருவானது.
இது புயலாக வலுப்பெற்றது. மெக்சிகோவின் கடலோர மாகாணங்களான ஹில்டாகோ, புபெல்லா மற்றும் வெராக்ரூஸ் ஆகிய பகுதிகளில் கடந்த 4 நாட்களாக தொடர் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் ஏற்பட்ட கட்டட இடிபாடு மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒரே நாளில் 64 பேர் பலியாகினர். இதனால் மெக்சிகோவில் கனமழைக்கு பலியானோர் எண்ணிக்கை 130ஆக உயர்ந்தது. வெள்ளத்தில் சிக்கி மாயமான 60க்கும் மேற்பட்டோரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் தொடரின் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியது இந்தியாவின் சாத்விக் சிராக் இணை. டென்மார்க்கின் ஓடன்ஸ் நகரில் டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் ஆடவருக்கான இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சாத்விக் சிராக் இணை ஸ்காட்லாந்தின் கிறிஸ்டோபர் கிரிம்லி, மேத்யூ கிரிம்லி இணையுடன் மோதியது. முதல் செட்டை 17-21 என இழந்தபோதும் சுதாரித்துக் கொண்டு ஆடிய சாத்விக் சிராக் இணை அடுத்த இரு செட்களை 21-11, 21-17 என்ற செட் கணக்கில் வென்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து பாகிஸ்தான் அணிகளுக்கிடையே நடைபெற்ற ஆட்டம் மழையால் ரத்து செய்யப்பட்டது. முதலில் ஆடிய இங்கிலாந்து அணி 31 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 133 ரன்கள் எடுத்திருந்த போது மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இதையடுத்து டக்வர்த் லீவிஸ் முறைப்படி பாகிஸ்தான் வெற்றி பெற 113 ரன்கள் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. பாகிஸ்தான் அணி 6.4 ஓவரில் விக்கெட் இழப்பின்றி 34 ரன்கள் எடுத்திருந்த போது மீண்டும் மழை குறுக்கிட்டது. தொடர்ந்து மழை பெய்ததால் ஆட்டம் ரத்து செய்யப்பட்டது. இதனால் இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. தமிழகத்தில் இன்று முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. இதன் காரணமாக 4 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.